M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
D M K ஆட்சிக்கு வந்தப்போவே kallar சீரமைப்பு துறை, ஆதி திராவிட இந்து அறநிலையத்துறை, பழங்குடிகள், இப்படி நிறைய துறைகளை அரசோட இணைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு அபத்தமான பரிந்துரை. திமுக வந்து ஒரு பாசிச கட்சி. எங்களை பொறுத்தளவு ஒரு மிக மோசமான சாதி வெறி பிடித்த ஒரு கட்சி. அந்த கட்சியில இருக்கவங்க எல்லாமே ரொம்ப நீட்டா சினிமாவில வர வில்லன்கள் மாதிரி மாடர்னா இருப்பாங்க, தவிர உள்ளுக்குள்ள மிகப்பெரிய சாதி வன்மத்தோட இருப்பாங்க. அது வந்து பாரிஸ்டர் ஜார்ஜ் ஜோசப் அவர்கள் மூலமா த ஹிந்து ஆங்கில நாளிதழ்ல ஒரு ஆர்டிகிளா வெளிவந்து அது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் போய் விக்டோரியா மகாராணி பார்வைக்கு போயிட்டு அங்க சட்டம் இயற்றி இந்த kallar பள்ளிகள் உருவாகுது. பிரமலை கள்ளர்களுக்கு மட்டும்தான் kallar பள்ளி உருவாயிருக்கு. அது காரணம் இந்த மக்களோட உயிர் தியாகம். மற்ற பள்ளிகள் வந்து மக்களோட பொதுமக்களோட வரி பணத்துல உருவானது. டூ இயர்ஸ் முன்னாடி பத்மா சேஷாத்ரின்னு ஒரு பள்ளியில மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. ஏன் அரசு அந்த பள்ளியை மூடல? இதுவரை எந்த kallar பள்ளியிலையோ ஆதிதிராவிட பள்ளியோ இந்த மாதிரி குற்றங்கள் நடந்ததில்லை. உழைத்தவர்கள் பிரமலை கள்ளர்கள், நிலம் கொடுத்தது பிரமலை கள்ளர்கள், அங்க உள்ளவங்களுக்கு சம்பளம் கொடுத்தது பிரமலை கள்ளர்கள், உணவு வழங்கினது பிரமலை கள்ளர். நூறு சதவீதம் எங்களோட நிலம், நூறு சதவீதம் எங்க பள்ளி, எங்கள் சொத்து. tamilnadu அரசுக்கு இந்த பள்ளியை நிர்வகிக்கிற உரிமைதான் இருக்கே தவிர அதை பெயர் மாற்றவோ விற்கவோ வாங்கவோ எந்த ஒரு ரைட்ஸும் இல்ல. ஏன் இந்த பள்ளி இப்ப நாற்பது சதவீதம் பங்கு போட்ட நாடார் பள்ளி, செட்டியார் பள்ளி, பிள்ளைமார்கள் பள்ளி, பத்ம சேஷாத்ரி போன்ற பிராமணர்களோட பள்ளிகள்லாம் இந்த சமூகத்துடைய கண்ட்ரோல்ல இருக்கும்போது நூறு சதவீதம் எங்களோட சொத்தான kallar பள்ளியை நாங்க அரசுட்ட கொடுத்துட்டோம். இல்ல ஆதின்னு இருக்குல்ல, ஆதின்றதுக்கு அர்த்தம் என்ன?
முதல்னு அர்த்தம். முதல்.
திராவிடன்றது சாதியா?
திராவிடம்ங்கிறது இனம்னு சொல்றாங்க.
திமுக திராவிட முன்னேற்ற கழக கட்சியில அந்த திராவிடத்தை எடுத்துடுவாங்களா? திராவிட மாடல் திராவிடம்னா வாய்கிலேயே பேசுறாங்க. அப்ப இனிமேல் திராவிட மாடல் சொல்லாதீங்க. திருநெல்வேலியில ஒரு அரசு பள்ளியில, நல்லா கவனிங்க, அரசு பள்ளியில தான் சாதி ஏற்றத்தாழ்வுல சண்டை வருது. kallar பள்ளியிலயோ ஆதி திராவிடர் பள்ளியிலயோ நடக்கல. ஆதி திராவிட மக்கள் நூறு சதவீதம் கல்வி அறிவு பெற்றுட்டாங்களா? நூறு சதவீதம் அரசியல் பிரதிநிதித்துவத்துக்கு வந்துட்டாங்களா?
இல்ல
அப்ப எதற்காக மாட்டீங்க?
இல்ல.
அந்த பள்ளிக்கு பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கு. எங்களுக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த நிலத்துல யாருக்கு கொண்டு போவீங்க? இந்த மக்களுக்கு பயன்படாம நீங்க ஏன் எடுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நம்மோடு இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் பெருங்காமநல்லூர் வீரமங்கை மாயக்கா மகளிர் நலச்சங்கம் அதிலிருந்து Selva Preetha அவர்கள். மா வணக்கம்.
வணக்கம் சார்.
மா, இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நீதியரசர் சந்துரு தலைமையில போடப்பட்ட ஒரு குழு வந்து அவருக்கு அவர் வந்து சில அறிக்கைகளை வந்து கொடுத்திருக்கிறாரு, பரிந்துரைகளை கொடுத்திருக்கிறாரு tamilnadu அரசுக்கு. அதுல வந்து பள்ளிகள்ல வந்து பள்ளியினுடைய பெயரிலேயே இருக்கக்கூடிய சாதி பெயர்களை வந்து நீக்கிறணும், அது மட்டும் இல்லாம அவர்களை வந்து பள்ளிக்கல்வித்துறையோட இணைக்கணும். குறிப்பாக kallar சீரமைப்புத்துறை கீழ் இருக்கக்கூடிய பள்ளிகளா இருக்கட்டும், ஆதிதிராவிடர் நலத்துறை கீழ் இருக்கிற பள்ளிகளா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இணைச்சிடணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஒரு பரிந்துரை கொடுத்திருக்க தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த பரிந்துரையை எடுத்து உங்களை போன்ற செயற்பாட்டாளர்கள் வந்து மிக கடுமையா எதிர்த்து பேசுகிறதா கேள்விப்பட்டோம். என்ன காரணம், எதன் காரணம் எதிர்க்கிறீங்க நீங்க இதை?
ஆஹ் வணக்கம் சார், நல்ல ஒரு கேள்வி. டிஎம்கே ஆட்சிக்கு வந்தப்போவே ஆஹ் இரு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அரசாணை நாற்பது போட்டாங்க. அன்னைக்கும் இதுதான் சொல்லியிருந்தாங்க. ஆஹ் kallar சீரமைப்பு துறை, ஆதி திராவிட இந்து அறநிலையத்துறை, ஆஹ் பழங்குடிகள், இப்படி நிறைய துறைகளை அரசோட இணைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு அபத்தமான பரிந்துரை. ஏன்னா மற்ற அரசு பள்ளிகளோட எண்ணிக்கையில குறிப்பாக kallar பள்ளி முன்னூறு பள்ளி தான் இருக்கு. இந்த முன்னூறு பள்ளியோட ரிசல்ட் பாத்தீங்கன்னா அரசு பள்ளிகளை விட, மெட்ரிகுலேஷன் பள்ளிகளோட, சிபிஎஸ்இ பள்ளிகளோட அதிகமான ரிசல்ட் கொடுக்குறாங்க. ஆனா மற்ற பள்ளிகளோட ஒப்பிடும் போது வசதி வாய்ப்புகள், டீச்சர்ஸ் எண்ணிக்கை எல்லாமே குறைவா இருந்தும் நல்ல ரிசல்ட் கொடுக்குறாங்க. சோ இவங்க வந்து திமுக வந்து ஒரு பாசிச கட்சி. எங்களை பொறுத்தளவு ஒரு மிக மோசமான சாதி வெறி பிடித்த ஒரு கட்சி. அந்த கட்சியில இருக்கவங்க எல்லாமே ரொம்ப நீட்டா சினிமாவில வர வில்லன்கள் மாடர்னா இருப்பாங்க, தவிர உள்ளுக்குள்ள மிகப்பெரிய சாதி வன்மத்தோட இருப்பாங்க. மற்ற பள்ளிகளை இணைக்கலாம், ஆனா எங்க பள்ளிகள் நாங்க இணைக்க கூடாதுன்னு சொல்றோம். காரணம் என்னன்னா மற்ற பள்ளிகள் இந்திய அரசோட சட்டத்தோட சம்பந்தப்பட்டது. ஆனா பிரமலை கள்ளர்களுக்காக கட்டப்பட்ட kallar பள்ளிகள் வந்து குற்றப்பழங்குடி சட்டத்தோட சம்பந்தப்பட்டது. Criminal Tribes Act eighteen seventy one இந்த சட்டத்தின் கீழே இந்த பள்ளிகள் செயல்படுது. இது வந்து பிரிட்டிஷோட ரூல்ல வருது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை போலீஸ் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. பெருங்காமநல்லூர்ல குற்றப்பழங்குடி சட்டத்துக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மாசம் நாலாம் தேதி ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. இந்த சட்டத்துல நாங்க எங்களை பதிவு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பாரிஸ்டர் ஜார்ஜ் ஜோசப் அவர்கள் மூலமா த ஹிந்து ஆங்கில நாளிதழ்ல ஒரு ஆர்டிகிளா வெளிவந்து அது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் போய் விக்டோரியா மகாராணி பார்வைக்கு போயிட்டு அங்க சட்டம் இயற்றி இந்த kallar பள்ளிகள் உருவாகுது. குற்றப்பழங்குடி சட்டத்தின் கீழே ரெக்ளமேஷன், பள்ளிகள் நிறைய வாய்ப்புகள் கொடுக்கறதா இருக்கு, அந்த சட்ட சரத்துல இருக்கு. ஆனா வேற எந்த சமூகத்துக்கும் எந்த ஒரு பழங்குடி மக்களுக்கும் அந்த சமூகத்தோட பெயர்ல பள்ளிகள் இல்ல, எங்களுக்கு தெரிஞ்சு இல்ல இந்தியா ஃபுல்லா. ஏன்னா இந்தியாவுல கிட்டத்தட்ட முன்னூறு சமூகங்கள், அதாவது நாடோடிகள், அரை நாடோடிகள், பழங்குடிகள், குறிப்பாக ரிபல் ட்ரைப்ஸ் என்று அழைக்கக்கூடிய போர்க்குடி சமூகங்கள், இவங்க எல்லார் மேலையும் இந்த சட்டம் இருந்தாலும் பிரமலை கள்ளர்களுக்கு மட்டும்தான் kallar பள்ளி உருவாயிருக்கு. அது காரணம் இந்த மக்களோட உயிர் தியாகம். சோ இந்த உயிர் தியாகத்துக்கு ஈடாக இவர்களுக்கு நாங்க பள்ளிகள் கட்டி கொடுக்குறோம், விவசாய சங்கம் வச்சு கொடுக்குறோம், சொசைட்டி கூட்டுறவு சொசைட்டி வைக்கிறோம், நிலம் இல்லாத பிரமலைகளுக்கு நிலம் கொடுக்குறோம், கள்ளசாரி அப்படின்னு நிறைய திட்டங்கள் கொண்டு வராங்க. அதன் கீழே செயல்பட்டதுதான் kallar பள்ளி. இன்னொரு காரணம், மற்ற பள்ளிகள் வந்து மக்களோட பொதுமக்களோட வரி பணத்துல உருவானது. டூ இயர்ஸ் முன்னாடி பத்மா சேஷாத்ரின்னு ஒரு பள்ளியில மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு. ஏன் அரசு அந்த பள்ளியை மூடல? மூடி இருக்கணும்ல. ஏன்னா தவறு என்பது சாதியம் மூலமா இல்ல, பொருளாதார ரீதியா வேற எந்த ரீதியா வந்தாலும் தவறு தவறு தானே. இதுவரை எந்த kallar பள்ளியிலையோ ஆதிதிராவிடர் பள்ளியோ இந்த மாதிரி குற்றங்கள் நடந்ததில்லை. ஆனா பத்ம சேஷாத்ரி பள்ளியில நடக்குது. அந்த பத்ம சேஷாத்ரி பள்ளியோட நிலங்கள் வந்து நூறு சதவீதம் அரசோடது. அதுல போடப்பட்ட முதலீடு அறுபது சதவீதம் அரசோடது, நாற்பது சதவீதம் அந்த சமூகத்துக்கான பிராமண சமூகங்களுக்கு உரியது. ஆனா kallar பள்ளி நூறு சதவீதம் நிலங்கள் எங்களோடது. பெருங்காமநல்லூர்ல ஒரு kallar பள்ளி இருந்துச்சுன்னா அந்த நிலம் நான் கொடுப்பேன். எங்க ஊர்ல இருக்க ஒவ்வொரு பிரமலை kallar குடும்பங்களும் தலைக்கட்டு வரின்னு சொல்லுவாங்க, kallar காமன் ஃபண்டுன்னு kallar பொது நிதி உருவாக்கி வீட்டுக்கு ஒரு ரூபாய் வரி போட்டு அந்த நிதி சேர்த்து அந்த நிதி மூலமா தான் அந்த பள்ளியில வேலை பார்த்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டது, உணவு வழங்கப்பட்டது. அந்த பள்ளிக்கான கட்டிடங்கள், ஒரு குடும்பத்துல பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து கற்கள் கொண்டு போய் கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெரு ஆட்கள் போயிட்டு சுண்ணாம்பு மண் கலவை கலந்து அதை வந்து காரைன்னு சொல்லுவாங்க, கருங்கல்ல வச்சு காரையால கட்டப்பட்டது. உழைத்தவர்கள் பிரமலை கள்ளர்கள், நிலம் கொடுத்தது பிரமலை கள்ளர்கள், அங்க உள்ளவங்களுக்கு சம்பளம் கொடுத்தது பிரமலை கள்ளர்கள், உணவு வழங்கினது பிரமலை கள்ளர். நூறு சதவீதம் எங்களோட நிலம், நூறு சதவீதம் எங்க பள்ளி, எங்கள் சொத்து. tamilnadu அரசுக்கு இந்த பள்ளியை நிர்வகிக்கிற உரிமைதான் இருக்கே தவிர அதை பெயர் மாற்றவோ விற்கவோ வாங்கவோ எந்த ஒரு ரைட்ஸும் இல்ல. ஏன் இந்த பள்ளி இப்ப நாற்பது சதவீதம் பங்கு போட்ட நாடார் பள்ளி, செட்டியார் பள்ளி, பிள்ளைமார்கள் பள்ளி, பத்ம சேஷாத்ரி போன்ற பிராமணர்களோட பள்ளிகள்லாம் அவர்களோட கண்ட்ரோல், அந்த சமூகத்துடைய கண்ட்ரோல்ல இருக்கும்போது நூறு சதவீதம் எங்களோட சொத்தான kallar பள்ளியை நாங்க அரசுட்ட கொடுத்துட்டோம். இது என்ன காரணம்? எங்களோட அறியாமை, எங்களுக்கு கல்வி இல்லை. நாங்க மற்ற சமூகத்தை விட குற்றப்பழங்குடி சட்டத்தாலையும் சமூகத்தாலையும் ஒடுக்கப்பட்டதுனால மற்ற பிற சமூகங்களோட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை விட ஐம்பது அறுபது ஆண்டுகள் பின்தங்கி இருக்கும் கல்வியில, எல்லா அரசியல்ல, எல்லாத்துலயுமே. அப்படி இருக்கும்போது இந்த பள்ளி என்னோட சொத்து, எனக்கான உரிமை அப்படின்றத எங்களுக்கு தெரியாதனால அது அரசு கையில இருக்கு. இதை அரசு வந்து தவறாக பயன்படுத்தி அவங்க எடுக்க பாக்குறாங்க. இதை நாங்க ஒரு நாளும் விட முடியாது. kallar பள்ளி எங்கள் சொத்து, அதை tamilnadu அரசு நிர்வகிக்கலாமே தவிர அதை விற்கவோ வாங்கவோ எதுவுமே பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாம இப்ப ஆதி திராவிடர் பள்ளி, kallar பள்ளி, பழங்குடி மக்களுக்கான பள்ளிகள்லாம் எங்க இருக்குன்னா மலைகளுக்குள்ளேயும் காடுகளுக்குள்ளேயும் கிராமப்புறம். இப்ப kallar பள்ளிலாம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பள்ளிகள் இன்னைக்கும் பேருந்து வசதி இல்லாத கிராமத்துல இருக்கு. அதாவது என் பிள்ளை படிக்கிறதுக்கு நான் படிக்க என் வீட்டுக்கு அருகாமையில அந்த பள்ளி இருக்கு. சோ இந்த அருகாமை பள்ளிகளை அரசு பள்ளியா மாத்தும் போது அரசு என்ன பண்ணுதுன்னா இங்க டீச்சர்ஸ வந்து குறைவா போட்டு மாணவர்கள் எண்ணிக்கை குறைச்சு அந்த பள்ளியை இழுத்து மூடிடுவாங்க. இழுத்து மூடிட்டு அந்த பள்ளி கட்டடத்தை அரசை எடுத்துக்கிட்டு அரசு வந்து அவங்களோட கோர்ஸாக வேற ஏதாவது ஒரு ஸ்கீம்ல ஏதோ ஒரு கட்சி வரும்போது ஏதோ ஒண்ணு கட்டி அதுக்கு லஞ்சம் வாங்குவாங்க, ஊழல் பண்ணுவாங்க, திரும்ப அதை இடிச்சுட்டு அதை நாங்க மறுசீரமைப்பு பண்றோம் என்னவோ பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி நிலத்தை அபகரிக்க பாக்குறாங்க. இன்னொன்னு, நான் இன்னைக்கும் கிராமத்துல இருக்கேன். பழங்குடி மக்களும் சரி, ஆதி திராவிட மக்களும் சரி, இன்னைக்கும் நாங்க கல்வியில மற்ற சமூகங்களை விட எழுபது சதவீதம் பின்தங்கி இருக்கோம். முப்பது சதவீதம் மக்கள் தான் ஓரளவு கல்வி பெற்றிருக்காங்க. உயர்கல்வின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சதவீதம் மக்கள் தான் உயர்கல்விக்கு போய் அரசோட உயர் பதவி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வெறும் ஐந்து சதவீதத்துக்கும் குறைவான மக்கள் தான் இருக்கும். அப்போ இந்த பள்ளி வந்து எங்களை அருகாமையில் வைத்து இந்த பிள்ளை, இந்த சமூகம், இந்த ஆதி திராவிட kallar சமூகம் பிள்ளைகளை பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கல்வியில படிக்கணும். ஏன்னா தூரத்துல இருந்துச்சுன்னா பிள்ளைங்க போக மாட்டாங்க. கிராமத்துல பேருந்து வசதி இல்லாம மலைகளுக்குள்ளேயும் காடுகளுக்குள்ளேயும் கிராமத்துல பேருந்து வசதி இல்லாத இடத்துல போக மாட்டாங்க. அப்போ படிப்படியாக இந்த பிள்ளைகளோட கல்வித்தரம் குறையும். இந்த பள்ளி கொண்டு வரப்பட்டது காரணம் இந்த மக்களுக்கு அருகாமையில் இருந்தால்தான் இந்த மக்கள் மற்ற சமூகத்தோடு கல்வி பெறுவார்கள், அரசு பிரதிநிதித்துவம் உள்ள வேலைகளுக்கு செல்வார்கள் அப்படின்ற நோக்கம் தான். அந்த செயல்பாடு இன்னைக்கு வரை பூர்த்தி அடையல. அந்த நோக்கம் பூர்த்தி அடையாமலே அதை மாற்றக்கூடாது.
அதாம்மா இப்போ
அது இது மற்ற பள்ளிகளுக்கு பொருந்தும்.
அதான் இப்போ நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த நான் வந்து புரியுது, நீங்க சொல்ற நான் விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இந்த உருவாக்கப்பட்டதன் நோக்கம் என்ன, இது எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இதோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதுலாம் நீங்க பட்டியல் போடுறீங்க. அது எதுவுமே மறுப்பதற்கு இல்ல, நியாயமானதுதான். ஆனா திமுக அரசு வந்து இதை பள்ளி கல்வித்துறை கீழே கொண்டு வரணும் அப்படின்னா திமுக வந்து ஒரு சாதி கட்சி, திமுக ஒரு பாசிச கட்சி அப்படின்னு முத்திரை குத்துவதற்கான காரணம் என்ன? அவங்க வந்து பள்ளி கல்வித்துறை கீழே கொண்டு வந்தாங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதே சலுகைகள் இன்னும் கூடுதலா கிடைக்க போகுது, இன்னும் அதிகமான ஆசிரியர்கள் வருவாங்க.
ஏன்னா கிடைக்க இல்ல இல்ல
அது எப்படி நீங்க சொல்றீங்க? கல்வி கொடுப்பதுன்னா அரசினுடைய அடிப்படை கடமையே, அது எப்படி மறுப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
இல்ல இல்ல இப்போ நீங்க இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. அஹ் குறிப்பாக kallar பள்ளிகள்ல ஒரு ஐந்தாம் வகுப்பு வரை மட்டும் பிரமலை கள்ளர்கள் ஆசிரியர்களா நியமிக்கணும். முதல்ல வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பிரமலை கள்ளர்கள் ஆசிரியர்களா இருப்பாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக குறைந்து இன்னைக்கு ஒண்ணு முதல் ஐந்து வகுப்பு வரை தான் பிரமலை கள்ளர்கள் ஆசிரியர்களா செயல்படலாம். இப்போ பதிமூன்று ஆண்டுகளாக, இப்ப திமுக வந்து மூன்றரை வருஷம் ஆச்சு, இந்த மூன்று ஆண்டுகளை சேர்த்து பதினான்கு ஆண்டுகளாக காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமலே இருக்கு. அப்ப பிரமலை கள்ளர்களுக்குன்னு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு பறி போகுது. அது மட்டும் இல்லாம இந்த பள்ளியில படிக்கிறவங்களுக்கு அரசு படி பள்ளியில படிக்கிற பிள்ளைகளை விட இப்ப பத்தாம் வகுப்புக்கான கைடு வந்து ஃப்ரீயா கிடைக்கும், யூனிஃபார்ம் ஃப்ரீயா கொடுப்பாங்க ஆதி திராவிட பள்ளி இந்த பள்ளிகள்ல. அது எல்லாமே நிறுத்தப்படும். அது அது மட்டும் இல்லாம
இன்னுமே வந்து ஆதிதிராவிடர்களுக்கு பசங்களுக்குன்னு வழங்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் அரசு பள்ளியிலே கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
இல்ல கொடுக்க இந்த அளவுக்கு வராது, இந்த அளவுக்கு வராது.
ம்.
இது வந்து எனக்கு நேரடியா வரும். நான் கஷ்டப்படாம நான் அலைந்து திரியாமல் கிடைக்கும்.
அதாவது உங்களுக்குன்னு கொடுக்கக்கூடிய சிறப்பு நிதி கீழே நேரடியா வரும்ன்றீங்க உங்களுக்கு.
எனக்குன்னு ஒரு எங்களுக்குன்னு ஒரு அலுவலகம் இருக்கு, எங்களுக்குன்னு உள்ளது. என்னை தனிப்பட்ட முறையில கவனிக்கிறதுக்கும் நூறு பேரோட உட்கார வைத்து நூற்றில் ஒருவராக உட்கார்ந்து கவனிக்கிறதும் எப்படி சரியா இருக்கும்?
ம், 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 ம்.
அது சரியா இல்லை. அது மட்டும் இல்ல, டிஎம்கே வந்து கள்ளர்களுக்கு மட்டும் இல்ல முக்குலத்தோர் சமூகத்துக்கும் எப்போதுமே எதிரான ஒரு கட்சி தான். இது வந்து
ஏங்க, யாரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்னே உங்களுக்கு தெரியும். anbil mahes பொய்யாமொழி யாரு? அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்?
anbil mahes பொய்யாமொழி இப்ப வந்து இல்ல இல்ல சினிமா நீங்க பாக்குற பழக்கம் இருந்தா கௌரவ தோற்றத்துல நடிப்பாங்க, சரிங்களா?
என்ன மாவட்டத்தை சேர்ந்தவர்? எந்த பின்னணியை கொண்டவர் அவரு? சரி,
கௌரவ தோற்றத்துல நடிப்பாங்க. anbil mahes பொய்யாமொழி கௌரவ அமைச்சராக இருக்கிறார். அவர் கள்ளர்களுக்கான அமைச்சராகவோ கல்வி அமைச்சராகவோ அவர் இல்ல. ஒவ்வொரு அவர் கல்வித்துறை அமைச்சரா வந்து மூன்று ஆண்டுகள்ல எத்தனை பிரிவு பள்ளிகள் செயல்படுது, அதோட வரலாறு என்னன்னு தெரிந்திருந்தால் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்க மாட்டாரு. இந்த சட்டத்தை சட்டமன்றத்துல அறிவிச்சது வந்து யாருன்னா நிதி அமைச்சர் அறிவிக்கிறாரு.
இன்னும் கொண்டு வரல.
முன்னாள் நிதி அமைச்சர் வந்து அறிவிக்கிறாரு. ஏன் ஒரு கல்வித்துறை அமைச்சர்ல நீங்க பேசிருக்கணும், ஏன் பேசல? அவருக்கு என்ன தெரியும்? அவரை நேரடியா என்னோட விவாதத்தை கூப்பிடுங்க, அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னு சொல்றோம். இந்த பள்ளிய எதனால அரசு பள்ளியை விட ஆதி திராவிடர் பள்ளியோ kallar பள்ளியோ ரிசல்ட் குறைவா இருக்கு, மாணவர்கள் கண்ணியம் இல்லாம இருக்காங்கன்னு சொல்லுங்க, மாத்தலாம். எங்கள் பள்ளி அரசு பள்ளியை விட நூறு மடங்கு உயர்ந்த இடத்துல இருக்கும்போது நாங்க ஏன் அரசு பள்ளியா மாறணும்? நீங்க வேணா kallar பள்ளி
ஒரு காரணம் சொல்றாங்க, ஒரு காரணம் ஒரு காரணம் இருக்கு. பெயர்ல வந்து சாதி வந்து இருக்குது. kallar அப்படிங்கிற ஒரு சாதியினுடைய பெயர், ஆதி திராவிடர் ஒரு சாதியினுடைய பெயர். சமீப காலங்கள்ல சாதி ரீதியா மாணவர்கள் மத்தியில ஒரு பாகுபாடு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும் போது இதை குறைக்கும்ன்றாங்க.
ஆதி ஆதி அப்படின்றது இல்ல, ஆதின்னு இருக்குல்ல, ஆதின்றதுக்கு அர்த்தம் என்ன?
முதல் அர்த்தம், முதல்
முதல். திராவிடர்ன்றது சாதியா?
திராவிடம்ங்கிறது இனம்னு சொல்றாங்க.
திராவிடர் திமுக திராவிட முன்னேற்ற கழக கட்சியில இந்த திராவிடத்தை எடுத்துடுவாங்களா? திராவிட மாடல் திராவிடம்னா வாய்கிலேயே பேசுறாங்க. அப்ப இனிமேல் திராவிட மாடல் சொல்லாதீங்க, அது சாதி இல்ல. kallar என்பது சாதி இல்ல. சங்க இலக்கியத்துல கள்ளன் என்றால் தலைவன், kallar கோமான் புள்ளி அரசன், அவன் வந்து அரசன் தலைவன். இது சாதியே கிடையாது. இது வந்து நான் அப்படியேனாலும் பிரமலை கள்ளர்கள் பழங்குடி சமூகம், அவங்க எப்படி ட்ரைபல், டீநோட்டிஃபைட் ட்ரைபல், அதை எப்படி நீங்க சாதியா பாக்குறீங்க? சரி, இது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஒரு மாணவன் ஒரு ஆசிரியரை குத்தி கொலை பண்ணிடுறாங்க. அப்ப மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஏன் மூடல?
ம்.
சாதியால பிரச்சனை வருது. தேனி, திண்டுக்கல், மதுரை மாவட்டங்கள்ல kallar பள்ளிகள் செயல்படுது. இதுவரை எல்லா சமுதாய மக்களும் படிக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட அனைத்து ஏழை சமுதாய மாணவர்களும் கிராமப்புற மாணவர்களும் kallar பள்ளி மூலமா தான் கல்வி பெறுறாங்க. என்னைக்காவது எங்கேயாவது ஒரு இடத்துல சாதி கலவரம் வந்ததா பிரச்சனை பதிவு செய்யப்பட்டிருக்கா? அப்படி இல்லாத போது நீங்க எப்படி பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க? திருநெல்வேலியில ஒரு அரசு பள்ளியில, நல்லா கவனிங்க, அரசு பள்ளியில தான் சாதி ஏற்றத்தாழ்வுல சண்டை வருது. kallar பள்ளியிலயோ ஆதி திராவிடர் பள்ளியிலயோ நடக்கல. சந்துரு, ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு வந்து அரசு பள்ளியில ஏன் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு அவர் வந்து ஆய்வு பண்ணி சொல்ல சொன்னா kallar பள்ளியை அவர் இழுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. kallar பள்ளியில எந்த மாணவர்கள் கயிறு கட்டி வர்றாங்க? இப்ப கூட அவர் எத்தனை kallar பள்ளிக்கு ஆய்வுக்கு போனாரு? என்ன ஏற்றத்தாழ்வை பார்த்தாரு? என்ன பிரச்சனைகளை சந்திச்சாரு? எதுவுமே இல்ல. முழுக்க முழுக்க ஒரு சாதிய வன்மம். இந்த சமூகம் வந்து குற்றப்பழங்குடி சட்டத்தால பாதிக்கப்பட்ட சமூகம். இந்தியாவில எந்த சமூகம் இல்லாத பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசுக்கு எதிராக போராடிய ஒரு சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்துக்கு அந்த போராட்டத்திற்கு உயிர் தியாகத்துக்கு கிடந்த அந்த கிடைத்த இந்த kallar பள்ளி அதனோட வரலாற்று நூற்றாண்டை நெருங்கி விட்டது. நூற்றாண்டு முடிஞ்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல kallar சீரமைப்பு உருவாகுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூத்தி நாலு வருடங்கள் ஆன ஒரு பள்ளியோட வரலாறு இன்னைக்கு வரை பாட புத்தகத்துல பதிவு செய்யப்படல. இந்த சட்டத்தோட கொடுமை பதிவு செய்யப்படல. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த பள்ளியை இவங்க மறு அழிக்க வேண்டிய அவசியம் என்ன?
எனக்கு என்ன ஒரு சந்தேகமா இருக்குன்னா, இந்த சிறப்புகளை பேசக்கூடிய Selva Preetha அவர்கள் நோக்கம் வந்து சாதி வன்மம் தான் ஏன் சொல்றீங்க?
மூன்று குழுக்கள் அரசு பள்ளி வந்து உம்
ஒரு அரசுக்கு என்னங்க சாதி வன்மம் இருக்க போது? ஒரு அரசு சாதி வன்மத்தை களையத்தானே செய்யும்.
இல்ல இல்ல அரசு என்பது யாரு? அங்க ஒரு தனிநபர். அரசு என்பது ஒரு இயந்திரம் அல்ல, அங்க உள்ள மனிதர்கள். திமுக எந்த ஒவ்வொரு தொகுதி எம்எல்ஏ எம்பிஏ சாதி பார்த்து தான் நிப்பாட்டுறாங்க. அவங்க வந்து தலித் அரசியல் பேசக்கூடியவங்க டிஎம்கே. ஆனா தலித் மக்களுக்கு அவங்க நல்லது செய்யல, சரிங்களா? தலித் சமூகத்தையும் போர்க்குடி சமூகத்தையும் மோத விடுறாங்க. இது வந்து மறைமுகமாக tamilnadu ல அரசியல் தெரிஞ்ச அத்தனை பேருக்குமே தெரியும். அவர்கள் செய்கின்ற அரசியல் போர்க்குடி சமூகமான முக்குலத்தோர் சமூகத்துக்கும் ஒடுக்கப்ப தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகமான தலித் சமுதாய மக்களுக்கும் சண்டை மூட்டி விட்டு குளிர்காய்ந்து அரசியல் செய்வதுதான் திமுகவுடைய பாலிசி. ஆனா நாங்க வந்து போர்க்குடி சமூகம் எந்த தாழ்த்தப்பட்ட மக்களோட சண்டை போடல. அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசோடையும் நாயக்கர் அரசர்களோடையும் ஜமீன்தார்களோடையும் தான் நாங்க சண்டை போட்டோமே தவிர தாழ்த்தப்பட்ட மக்களோட சண்டை போட்டதா ஒரு வரலாறுமே கிடையாது.
இல்ல, அதே திமுகவுலதான் நீங்க சொல்லக்கூடிய எல்லா சமூகத்தை சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க.
ஒரு பொய்யான சித்தரிப்பை தொடர்ச்சியாக உருவாக்கி
எல்லா சமூகத்தை சேர்ந்த மக்களுமே திமுக கட்சிக்குள்ளேயும் தானே இருக்கிறாங்க. அதனாலதானே நீங்க வெற்றி பெற முடிகிறது, அதனாலதானே நீங்க ஆட்சி பெற முடியுது.
இல்ல, அவங்க வெற்றி பெற்றது டிஎம்கேவோட சிறப்பான ஆட்சியினாலேயோ மு க ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய திறமையான பிரச்சாரத்தாலேயோ கொள்கை முடிவுகளாலேயோ அவங்க வெற்றி பெறவில்லை. கடந்த ஆட்சியில அதிமுக ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர்களுக்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு, சட்டத்துக்கு புறம்பாக கொடுத்தாரு. அது tamilnadu உயர் நீதிமன்றத்திலையும் நாங்க வெற்றி பெற்றோம், சட்ட போராட்டம் நடத்தி உச்ச நீதிமன்றத்திலையும் வெற்றி பெற்றோம்.
ம்.
இந்த சட்டத்தை கொண்டு வந்தது மிக மிக முக்கியமானது. எம்பிசில இருக்கக்கூடிய டிஎன்டி அறுபத்தி எட்டு சமூகமும் மற்ற எம்பிசி மக்களான மீனவர், குயவர், வண்ணார் இந்த மாதிரி கூடிய நாற்பத்தி எட்டு சமூகம், கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு சமூகங்களுக்கு கல்வியே பறிபோகுது, வேலை வாய்ப்பு இல்ல, கல்வியே பறிபோகுது, கல்வியே பறி போகுது.
கல்வியே பறி போகுது. ஓகே,
மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தை சீட்டு வன்னியர்களுக்கு எடுத்து வச்சுட்டாங்க, எங்களுக்கு சீட்டு இல்ல. தொண்ணூறு சதவீதம் எடுத்த மாணவிக்கு சீட்டு இல்ல. அப்ப கல்வியே பறி போகிற நிலைமை வரும்போது அந்த சட்டத்துக்கு எதிராக நாங்க போராடணும். அதிமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி tamilnadu முழுவதும், குறிப்பாக தென்னிந்தியாவில மிக தீவிரமான போராட்டம், நிறைய இடங்கள பிரச்சாரத்துக்கே ஊருக்குள்ள நாங்க விடல. அதனாலதான் வரலாறு காணாத அளவுக்கு அதிமுக தென் தென் மாவட்டங்கள்ல தோல்வியுற்றது. வரலாறு காணாத அளவுக்கு மைனாரிட்டி திமுக என்று அழைக்கப்படுற திமுக மெஜாரிட்டியாக வெற்றி பெற்றது.
அப்ப திமுக ஜெயிக்க வச்சது நீங்க தான், நீங்க தான் திமுக ஜெயிக்க வச்சிருக்கீங்க.
இதுதான் அரசியல் உண்மை, நிதர்சனமான வரலாறு.
அப்ப
நாங்க தான் ஜெயிக்க வச்சோம். நிச்சயமாக ஸ்டாலின் அவர்களுடைய திறமையால இந்த கட்சி ஜெயிக்கவில்லை. இதை நீங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தல்ல கண்கூடாக அனைத்து அரசியல் பிரமுகர்களும் ஊடகங்களும் நீங்க சந்திக்க தான் போறீங்க.
இப்ப நீங்க அரசுக்கு என்ன என்ன கோரிக்கை வைக்க விரும்புறீங்கம்மா?
நிச்சயமா செய்யுங்க.
இப்போ இதுல வந்து பல விஷயங்கள் வைக்கிறாங்க. ஆஹ் சாதி பேர்களை வந்து நீக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் மத்தியிலே மாணவர்கள் மத்தியிலே சாதி எண்ணங்கள் குறையுன்ற ஒரு காரணம் வைக்கிறாங்க. இன்னொன்னு, இந்த kallar அதுல ஆதி திராவிடர் அப்படிங்கிற பேர் எடுக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு? எடுத்துட்டு அரசோட இணங்கி பயணிக்க என்ன பிரச்சனை இருக்கு?
எடுக்கக்கூடாது சார். நீங்க ஒரு ஆட்டோ வாங்குறீங்க, அந்த ஆட்டோ ஓட ஓட்ட தெரியலன்னா உங்களுக்கு அதுல ஒரு எலுமிச்சம்பழம் மாட்டினா ஓடுமா? உங்களுக்கு பள்ளியை நிர்வகிக்க திறமைனா நீங்க அந்த நிர்வாகத்தை திறமையுள்ள திரு நிர்வாகியை போடுங்க.
ஓடாது.
அதை விட்டு எதற்காக பெயர் மாற்றணும்?
ம்.
ஆதி திராவிட மக்கள் நூறு சதவீதம் கல்வி அறிவு பெற்றுட்டாங்களா? நூறு சதவீதம் அரசியல் பிரதிநிதித்துவத்துக்கு வந்துட்டாங்களா?
இல்ல
அப்ப எதற்காக மாட்டீங்க?
இல்ல.
அந்த பள்ளிக்கு பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்கு. எங்களுக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கு. அந்த நிலத்துல யாருக்கு கொண்டு போவீங்க? இந்த மக்களுக்கு பயன்படாம நீங்க ஏன் எடுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? சரிங்களா? அதோட நோக்கம் நிறைவேறி விட்டதா என்று எங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுங்க.
ம்.
சந்துருமா இன்னும் பத்து ஓய்வு பெற்ற நீதிபதிகளை விட்டு இந்த பள்ளி எந்த ஆண்டு துவக்கப்பட்டது, அதனுடைய நோக்கம் என்ன, அது நிறைவேறி விட்டதான்னு ஒரு ஆணைய ஒரு கமிஷன் அமைங்க. எதுவுமே அமைக்காம எடுத்தோம் கவுத்தோம்ட்டு நீங்க பாட்டுல விவேக் காமெடி எனக்கு லாரி ஓடுறதுக்கு எலுமிச்சம்பழத்தை சொல்லி விட்டா பேரை மாத்தினா பள்ளி செயல்பட்டுமா? அரசு பள்ளியை விட இந்த பள்ளிகள் எந்த விதத்துல தரம் குறைந்து விட்டார்கள்? நீங்க இப்ப kallar பள்ளி இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பள்ளி, நான் ஐம்பது பள்ளி ஹையர் செகண்டரி school. ஆனா பிடி வாத்தியார்கள் பாத்தீங்கன்னா விளையாட்டு கல்விக்கான ஆசிரியர்கள் வெறும் ஒன்பது பேர். ஆனாலும் எங்கள் மாணவர்கள் நீச்சல் அத்தனையிலேயே வெற்றி பெற்று வராங்க. ஏன்? ஏன்னா இயல்பாவே இந்த மக்களுக்கு திறமை இருக்கு. இன்னும் இவங்களுக்கு போதிய ஆசிரியர்கள் இன்னும் அதிகமாக வெற்றி பெறக்கூடியவர்கள்.
இல்ல, அதான் அதான் அதுலதான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அப்போ சரியான ஆசிரியர்கள் நியமிக்க, ஒரே ஒரு சந்தேகம் இருக்குமா, என்னன்னா இந்த பள்ளர் kallar சீரமைப்பு துறையினுடைய இணை இயக்குநராக இப்ப சமீபத்துல நியமிக்கப்பட்ட முனுசாமி நியமிக்கப்பட்டிருக்காருன்னு கேள்விப்பட்டோம். அதே போல ஜெயக்குமார் அப்படிங்கிறவரு மாத்திட்டாங்கன்னு சொல்லாங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் எங்களுக்கும் பள்ளிகள் துறைக்குள்ள இருக்கிற பள்ளிகளுக்கும் ஒரே வித்தியாசம் தான் இருக்குது. என்ன வித்தியாசம் அப்படின்னா ஆசிரியர் நியமனம் மட்டும்தான் வித்தியாசம், மற்ற எல்லாமே ஒண்ணுதாங்கிறாங்க. அப்ப நீங்க பள்ளிகள் துறைக்கு
இல்ல, அவர் சொல்ற தவறு. அவர் ஜெயக்குமார்ட்ட நான் மிக நேரடியாவே பேசினேன். அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு, அம்மா இது எங்க கையில இல்லம்மா, மேலிடம் சொல்றாங்க நாங்க செய்யறோம். அவர்கிட்ட நான் கேள்விகள் கேட்டேன், நான் போன்ல பேசினேன். அப்ப ஐயா எதுக்குயா அந்த கடிதம் வந்து பாத்தீங்கன்னா கமுக்கம், ஒரு கமுக்கம் சீக்கிரட்டா ஒரு கடிதம் மூவ் பண்ணி kallar பள்ளியை பெயர் மாத்துறதுக்கு ஜெயக்குமார்ட்ட கேக்குறாங்க. அவர் ஜெயக்குமார் வந்து நீங்க மாற்றிக் கொள்ளலாம் அனுப்புறாரு. அவர் எந்த ஆசிரியரை கேட்டாரு, எந்த மாணவரை கேட்டாரு, எந்த கிராம மக்களை கேட்டாரு? அவங்க யாரு சார்? அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீங்க படிச்சு ஒரு வேலைக்கு வந்தீங்கன்னா மக்களுக்காகத்தானே அதிகாரமும் அரசும். உங்களுக்காக நான் இல்ல, எனக்காகத்தானே அரசு, எனக்காகத்தானே கல்வித்துறை அமைச்சர் இருக்காரு. நீங்க என்ன ஆய்வு பண்ணீங்க? எங்களமா ஆளுகிட்ட யார்கிட்ட கேட்டீங்க? நூறு kallar பள்ளியவா போய் முடிச்சிருப்பாரா ஜெயக்குமார்? அங்க என்ன நல்லது இருக்கு, என்ன கெட்டதுக்கு ஏதாவது தெரியுமா? இல்ல கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாம ஒரு பரிந்துரை கொடுப்பது மேலிடத்துல அரசு. அதான் சாதிய வன்மத்தோட செயல்படுற திமுக இருக்கக்கூடிய மேல இருக்கவங்க சொல்றாங்க. ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் சார், இப்ப குற்ற பழங்குடி சட்டம், உங்களுக்கு ரவுலத் சட்டம் தெரியும்.
ஆமா,
ரவுலத் சட்டத்துக்கு எதிராக ஒரு கூட்டம் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் வாலாபாக்ல. அந்த கூட்டத்துல கலந்துகிட்ட மக்கள் சாபம் தெரியாது, போய் கலந்துக்கிறாங்க, பேசுறாங்க. ஜெனரல் டயர் வந்து சுட்டு படுகொலை செய்றாரு. அந்த சட்டம் இந்தியாவில இருக்க அனைவருக்கும் தெரியுது. எப்படி தெரியுது? பள்ளி கல்லூரியில பாடமாக இருக்கு.
படுகொலை எல்லாம் தெரியுது.
ஆனா அதை விட நூறு மடங்கு கொடிய சட்டம் குற்றப்பழங்குடி சட்டம், கிரிமினல் டைப்ஸ் ஆக்ட்.
ஆமா ஆமா.
இது ஐநா வந்து பிளாக் ஆக்ட், கருப்பு சட்டம் சொல்லுது. ஏன் இந்த சட்டத்தை பத்தி பாடத்துல இல்ல? இவர்களும் மனிதர்கள் தானே, ஏன் இல்ல? அப்ப எங்களை பத்தி எழுதுங்க. குற்றப்பழங்குடி சட்டம் ஒரு சட்டம் இருந்து அந்த சட்டம் வந்து மிக மோசமான சட்டம். அந்த சட்டத்தின் கீழ் இந்திய கிட்டத்தட்ட இருபது சதவீத மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மக்களோட நிலைமை இன்னைக்கு என்ன? ஒரு ஆய்வு போடுங்க, கமிஷன் போடுங்க, எங்களுக்கு அதுக்கான அதை கொடுங்க, நாங்க பின்தங்கி இருந்தா எங்களை உயர்த்தி விடுங்க, நாங்க முன்னேறிட்டா எங்களுக்கு எதுவுமே கொடுக்காதீங்க. ஏன் அதை செய்யல இந்த அரசு? அதை செய்ய சொல்லுங்க சார். எதுவுமே செய்யாம இந்த மக்கள் மேல இருக்க சாதிய வன்மத்தோட நீங்க மாத்துனீங்கன்னா நான் ஒரு நாள் ஒத்துக்கிட மாட்டேன். சாதிய ஏற்றத்தாழ்வுன்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியம். எஸ்சி எஸ்டி ஓபிசின்னு சொல்லிட்டு இந்தியாவுல கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டுல எம்பிசின்னு ஒரு பிரிவு இருக்கு. இதுக்கு வந்து மிக முக்கியமான நான்கு காரணிகள் இருக்கு. கல்வி, அதாவது educational status, economic status, social status, இது எல்லாம் முக்கிய மூணு காரணியா இருந்தாலும் அடிப்படை காரணி சாதி தான். சரிங்களா? டாக்டர் அம்பேத்கர் சாதி ரீதியா நரேஷ் டாக்டர் அம்பேத்கர் கிட்ட சாதியை வேணாம், அது இல்லாம எக்கனாமிக் ரீதியா பொருளாதாரத்தை அடிப்படையா வச்சு இடஒதுக்கீடு சொன்னாங்க.
ஆமா, பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு.
ஆனா பல ஆய்வாளர்கள் சொல்லியும் இல்ல சாதிதான் அடிப்படை காரணின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து அந்த சட்டத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சாதியை ஒழிப்பீங்க?
இல்ல, நான் ஒன்னே ஒண்ணு, அதாவது சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பதை வந்து இங்க திமுகவோ அல்லது சா திராவிட இயக்கங்களோ சமூக நீதி இயக்கங்களோ யாருமே மறுக்கல, எதிர்த்து பேசல. இங்க என்ன கொஸ்டின் பண்றாங்க அப்படின்னா, சாதி அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடிய ஒரு சமூகம் உருவாகணுமா உருவாக கூடாதா?
உம்
உங்க கருத்து என்ன?
சாதி ரீதியா ஏற்றத்தாழ்வு உருவாகக்கூடாது. அதுக்கு நீங்க சாதியை ஒழிக்கிறதுனாலயோ பெயரை ஒழிக்கிறதுனாலயோ அந்த ஏற்றத்தாழ்வு வராது. ஏற்றத்தாழ்வற்ற சமூகத்தை உருவாக்குறதுக்கு நீங்க கல்வி சீர்திருத்தம் பண்ணணுமே தவிர நீங்க பள்ளிகள் பெயர்களை மாத்துறதுனால ஒருமே எதுவுமே மாற போகாது. இதுக்கு நீங்க சரியான ஒரு ஆணையம், கமிஷன், பதினாறு பேரு இருபது பேரு முப்பது பேர் கொண்ட ஒரு கமிஷனை உருவாக்கி மிக விரிவான ஆய்வு செய்யணும். மிக விரிவான ஆய்வு பண்ணி ஒவ்வொரு பள்ளியோட நோக்கம் என்னன்னு ஆய்வு பண்ணுங்க. இது எல்லாத்த பள்ளிகளை விட kallar பள்ளி மிக மிக தனித்துவமானது, வரலாற்று சிறப்பு மிக்கது, இந்திய சுதந்திர போராட்டத்தோட தொடர்புடையது. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பெருங்காமநல்லூர் அரசு kallar பள்ளி ஆஹ் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எட்டாவது மாசம் உருவாகிருச்சு.
ம்.
சரிங்களா? இன்னைக்கு நூத்தி நாலு வருஷம். ஆனா அந்த கட்டடம் வந்து லேபர் டிபார்ட்மெண்டால கட்டப்படுது.
ம்.
எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்தா அந்த பில்டிங் வந்து நூறு ஆண்டு. இதே அதிமுக திமுகவோட கான்ட்ராக்டர் கட்டின பள்ளிக்கூடம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பள்ளிக்கூடத்தை நீங்க போய் பாருங்க, அப்படியே எலும்பு கூட ஆடிட்டு இருக்கும்.
ஓகே.
ஆனா இந்த பள்ளியில ஒரு கீறல் கூட இருக்காது. அதை கூடிய விரைவா நாங்க மியூசியமா அந்த பள்ளியை மாத்த போறோம், அதை பாதுகாத்து. அப்படிப்பட்ட ஒரு பள்ளியில வினோபாஜி வந்து தங்கியிருக்காரு. பூமிதான இயக்கத்துக்கு ஊர்வலமா வரும்போது வினோபாஜி வந்து பெருங்காமநல்லூர் அரசு kallar பள்ளியில தங்கி இருக்காரு.
ம்.
நாங்கெல்லாம் நிலம் வந்து வினோபாஜிக்காக சில ஏழைகளுக்கு எழுதி கொடுத்த பட்டா கூட இன்னும் எங்க வீட்டுல இருக்கு. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க பள்ளிய நாங்க ஒரு நாளும் விட மாட்டோம். வேண்டும் என்றால் அரசு விலகி கொள்ளட்டும், kallar பள்ளியை விட்டுங்க. அரசு kallar பள்ளியை அரசு நிதி உதவி பெறும் kallar பள்ளியா மாத்திட்டு போங்க. ஏன்னா நாடார் பள்ளிகள், செட்டியார் பள்ளிகள், பிள்ளைமார் பள்ளிகள், கோனார் பள்ளிகள், சௌராஷ்டிரா பள்ளிகள், இன்னும் மத ரீதியான பள்ளிகள்லாம் இருக்கு. அந்த எல்லா பள்ளிகளுமே அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளாக இருக்கு. நிர்வாகம் அந்த சம்பந்தப்பட்ட சமூகத்தாரிடம் இருக்கிறது. ஆனா அரசுதான் நோட்டு புத்தகங்கள் கொடுக்குது, உணவு கொடுக்குது, அங்க உள்ள ஆசிரியருக்கு நிதி கொடுக்குது, சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனா அந்த பள்ளியில இருக்க சாதியில இருக்கலாமா?
சார், நான் சொல்றேன், ஆதி திராவிட பள்ளியை ஒழிக்கணும்னா திமுக என்ற கட்சியில இருக்க தீயை எடுத்துருங்க சார். இனிமேல் முதலமைச்சர் திராவிட மாடல் வார்த்தையை அவர் உபயோக பயன்படுத்தக்கூடாது. அப்படின்னா ஆதி திராவிட பள்ளியை எடுக்க சொல்லுங்க. kallar பள்ளி பக்கத்துல வருவதற்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. அவர் அரசு, tamilnadu அரசு வெளியேறு, தமிழ் எங்க kallar பள்ளியை விட்டு நீ வெளியேறிக்க, அதை அரசு நிதி உதவி பெறும் பள்ளியாக நாங்க வச்சு நாங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறோம். இதனால நீங்க சாதிய ஏற்றத்தாழ்வு, இப்ப அப்துல் கலாம் படிக்கிறாரு, அவரோட அக்னி சிறகுகள் வரலாற்றுல இருக்கும். அவர் வந்து சிறுபான்மை மதத்தினர்னால கடைசி வரிசையில சாக்கில் உட்கார வைக்கப்பட்டாரு. இதுவரை எந்த kallar பள்ளியிலாவது இது போன்ற ஏற்றத்தாழ்வு பதிவு செய்யப்பட்டிருக்கா? எங்க ஊர்ல நான் படிச்ச kallar பள்ளியில பதினெட்டு சமூகங்கள் இருக்கு. பெருங்காமல்லூர்ல எல்லா மாணவர்களும் ஒன்னாதான் படிச்சோம். என் மகனும் kallar ஸ்கூல்ல படிச்சான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்க கல்யாணத்துக்கெல்லாம் ஒன்னாதான் போஸ்ட் அடிக்கிறாங்க, எல்லாமே ஒன்னா செய்யறாங்க. இதுல எங்க இருக்கு ஏற்றத்தாழ்வு? ஏற்றத்தாழ்வு என்பது அரசியல்வாதிகள் செயற்கையாக உருவாக்கி ஓட்டு அரசியல் பண்றாங்க. அவங்க வந்து திமுக கட்டாயமாக வரலாறு காணாத தோல்வியை சந்திக்கும் இந்த வர சட்டமன்றத்துல.
நிச்சயமா உங்களுடைய கருத்துக்களை வந்து ரொம்ப ஆழமாகவும் தெளிவாகவும் எங்களுக்காக வந்து அளித்திருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழக அரசினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்க போகிறது என்று. எங்களுக்காக உங்களுடைய வருகனையும் கருத்துக்களையும் இணையத்தின் வாயிலாக அளித்தமைக்கு மிக்க நன்றி Selva Preetha.
மிக்க நன்றி சார். எங்களோட குரலற்ற சமூகத்தோட மக்களோட குரலை பதிவு செய்தமைக்கு உங்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சு நன்றி.
மிக்க நன்றி. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பெருதுணை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.